திருகோணமலை குச்சவெளி திரியாய கிராமத்தில் காட்டு யானைகள் தொல்லை அதிகரித்துள்ளதனால் தாம் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். திரியாய கிராமத்தில் காட்டு யானைகள் அட்டகாசம் காரணமாக தங்களின் வீடுகளுக்கும் பயிர் நிலங்களுக்கும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தங்களின் பிரதான ஜீவனோபாயமான பயிர் செய்கை காட்டு யானையின் அட்டகாசத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாகவும் மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
எங்களோட ஊரில் யானை பிரச்சனை சரியான பிரச்சனையாக இருக்குது. இங்கே வந்து தோட்டங்கள் அழிக்குது. தென்னம்பிள்ளைகள் வச்சாலும் தென்னம்பிள்ளைகளை வைக்க விடாது. நெல் வயல் வெட்டி வந்து நெல் வீடுகளில் இருந்தால் வீடுகளையும் உடைக்குது. பனம்பழத்தால் இப்போ வீடு பக்கத்துலேயும் வந்து வந்து போகுது யானை. அதால் யானை வடி கொளுத்தி எறிஞ்சாலும் போகுது இல்லை யானை. அதால் யானை வேலி அமைச்சு எங்களை இந்த யானை தொல்லையை கட்டுப்படுத்தி தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பிள்ளைகள் எல்லாம் நேரத்தோட போகணும். அதால் அவையல் விடிய ஒழும்பி வலிக்கிடக்குள்ள கூட யானையிட முகத்தில் முடிச்சு வலிக்கிட்டு போகணும். அப்போ இந்த சின்ன சிறார்களை எல்லாம் பள்ளிக்கூடம் அனுப்புறதே சரியான கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்குது. ஆகையால் இந்த யானைக்குரிய நடவடிக்கையை எடுத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யானை வேலியாக இருக்கிறது. அநேகமாக ஜனங்களோட வீடெல்லாம் உடைத்திருக்கிறது, நெல்லெல்லாம் தின்றிருக்கிறது. இந்த கிராமம் விவசாயத்தை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்கள். இந்த மக்களுக்கு முக்கியமான தேவை வந்து யானை வேலி தான். அதை விட வீட்டில் ஒன்றுமே பயிரோடி ஒன்று நாட்ட இயலாது, விவசாயம் ஒன்றும் செய்யலாது, ஒரு தென்னை வளர்க்க இயலாது. முக்கியமாக எங்களுக்கு இந்த கிராமத்துக்கு யானை வேலி தான் அவசியமாக இருக்கிறது.
யானையின் பிரவேசத்தின் காரணமாக அதிகாலையில் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள் மிகுந்த அச்சத்திற்கு மத்தியிலேயே பாடசாலைக்கு செல்வதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே உரிய அதிகாரிகள் இந்த பிரச்சினைக்கான உரிய தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் ஏகோபித்த கோரிக்கையாகும்.